பெரியவர்கள் என்ன பண்றீங்கன்னா சில நேரங்கள்ல தவறுதலா அடுத்தவங்க மனசு காயப்படுத்துற மாதிரி பேசிடுவீங்க. ஆனா என்னைக்குமே இளையோர்கள் அடுத்தவர்கள் மனசை காயப்படுத்தவே மாட்டாங்க. நடுவர் அவர்களே, நிறைவா நான் இப்படி முடிக்கிறேங்க.
ம்
இப்ப சென்னையில வெள்ளம் நிறைய பேசினாங்க, நிலச்சரிவை பத்தி பேசினாங்க, வெள்ளத்தை எல்லாத்த பத்தி பேசினாங்க. நாங்க களப்பணியில இருந்ததுனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணிடுறேன். சென்னையில வெள்ளம் வந்தப்போ எல்லா இடங்கள்லயுமே பாதிக்கப்பட்டப்போ ஆவடி பக்கத்துல ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல்ல எல்லாரும் தங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வெள்ளம் வந்தப்போ நான் ஒரு ஏரியால உணவு கொடுத்துட்டு வெளியில வர்றேங்க. சத்தியமா எனக்கு நீச்சல் தெரியாது. நானே இப்படி வர்றேன் பாம்பு குட்டி மாதிரி. என் பக்கத்துல ஒருத்தர் வந்து, மேடம் நிசா தானே? ஆமா சார். அடுத்த வாரம் டிவியில வருவீங்களா? நீந்தி போயிட்டேன்னா வருவேன், நீந்தலைன்னா இன்னைக்கே எல்லா நியூஸ்லயும் வருவேன். போடா அந்த பக்கம். நான் உசுரா கொடுத்து நீந்தி கீந்தி வந்தேங்க. இந்த பள்ளிவாசல்ல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அது ரொம்ப ட்ரெண்டிங்ல போச்சு. யார் வேணாலும் வந்து அந்த பள்ளிவாசல்ல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வாரம் கழித்து அந்த திரும்ப அந்த நிலையெல்லாம் மாறிடுச்சு. மாறினதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்க அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த தெருவுல இருந்தவர்கள், அந்த தெருவுல இருந்த என்னுடைய இளைஞர்கள் பட்டாளெல்லாம் சேர்ந்து அந்த தெரு முழுக்க சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அந்த தெரு வேற மாதிரி இருக்கும். எல்லாம் சுத்தம் பண்ணி முடிக்கும் போது ஒரு மூலையில மஞ்ச பையில பத்தாயிரம் ரூபாய் பணமும் அஞ்சு பவுன் நகையும் இருந்தது. இது நியூஸ்லயும் வந்தது, பேப்பர்லயும் வந்தது. பத்தாயிரம் ரூபாய் பணமும் அஞ்சு பவுன் நகையும் இருந்தது. அந்த பையன் அதை கையில எடுத்துட்டு அந்த தெரு முழுக்க கேட்டு போனான், இது உங்க பையா, இது உங்க பையா, இது உங்க பையான்னு. இப்படி முத நாள் கேட்டான், மறுநாளும் கேட்டான். அப்ப அந்த டீ கடையில இருந்த ஒரு பெரியவர் சொன்னாராம், எப்பா நேத்துல இருந்து ஒரு கிழவி ஒரு பைய தேடிக்கிட்டு இருந்தா, அவதான் நகை பணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அந்த கோவில்ல படுத்திருக்கா, முடிஞ்சா போய் அந்த பைய கொடுத்துடுறியான்னு சொன்னோன்னு அந்த பையன் குடுகுடுன்னு ஓடுனாங்க. ஓடி போகும்போது உள்ள அந்த கிழவி படுத்திருந்தா. பாட்டி இது உங்க பையான்னு கேட்டோன்னே அந்த பாட்டி கண்ணுல இருந்து கண்ணீரா கொட்டுச்சாங்க. ஆமாப்பா, என் மருமகளும் என் பையனும் செத்துட்டாங்க, என் பேத்திய நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், என் பேத்திக்காக சேர்த்து வச்ச காசு சாமி கண்டுபிடிச்சு கொடுத்த நீதான் என் சாமின்னு கோவிலுக்குள்ள கிழவி கையெடுத்து கும்பிட்டால கொண்டு போய் கொடுத்த பையன் பேரு முகமது ஷெரீப். நடுவர் அவர்களே, மதத்தை தாண்டியது மனிதம், மனிதத்தை தாண்டியது இன்றைக்கு இளைஞர்களுடைய செயல் இருக்குல்ல, அந்த செயலை நீங்க வணங்கலைனா கூட பரவாயில்லங்க. இப்படி வேடிக்கை வார்த்தைகளால எதுவும் சொல்லிடாதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித நேயம் இளையோர்கள் கையில தான் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய அவங்க செய்வாங்கங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பாக.